அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணிமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால ஜமாதுல் அவ்வல் மாதத்தில் கடைசி வாரம் நல்ல ஒரு அல்லாஹுடைய இபாதத் செய்யக்கூடிய, அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய தக்குவாதாரிகளாக ஈமான்தாரிகள் நம்மை எல்லாம் ஆக்கி அருள் புரிந்தான். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். நீளமான ஆயுள் ஆரோக்கியம் தந்து அல்லாஹுவை ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். குறிப்பாக மஹல்லாவாசிகள் எல்லோரும் துவா செய்ய என்று அப்படின்னு சொல்லி வசீல் செய்திருக்கின்றார்கள். யா அல்லாஹ், எல்லோருடைய அனைத்து துவாக்களையும் யா அல்லாஹ் நீ கபூல் செய்து தருவாயாக. ஆமீன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு உம்ரா பயணிகள் 42 பேர்கள் ஷஹீதானார்கள். அதில் ஒரு நபர் முகமது சுஹைப் உயிர் தப்பினார். அதனுடைய மர்மத்தை பற்றி நீங்கள் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு நபருக்கு அந்த ஒரு ஹிதாயத்து கிடச்சுன்னா இது மூலமாக இந்த வீடியோ மூலமாக பார்த்து நலவை நாடிட்டாங்கன்னு சொன்னால் அதுவே நமக்கு ஜன்னத்து காரணமாகும். எனவே எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய எல்லா அமலும் சாலிஹான அமலாக கபூல் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நஹமது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். بفضل بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله نريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: اللهم ارزقنا حج بيتك المكرم زيارة نبينا محمد صلى الله عليه وسلم وشفاعة يوم القيامة، وكما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால புனிதமான ஒரு நாளை நாம் எல்லாம் அடைந்தோம். அல்ஹம்துலில்லாஹ். நேற்றைய எல்லாம் நம்ம வீடியோக்களில் சேனல்களில் நம்ம பார்க்கக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னால், மக்காவிலிருந்து மதீனாவுக்கு பேருந்து செல்லும் போது டேங்கர் லாரி மீது மோதிய விபத்தின் காரணமாக 42 பேர்கள் ஷஹீதானார்கள். அதிலே ஒருவர் மட்டும் 24 இளைஞர் முகமது ஷுஹைப் அவங்க உயிர் தப்பினார் என்ற செய்தியும் கிடைத்து எல்லோரும் ஆச்சரியத்திலையும் எல்லோரும் அந்த மர்மத்தையும் என்ன அறிய வேண்டும் என்ற அந்த ஆவலுடன் நம்ம எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு புனிதமான ஒரு பயணம், எல்லோரும் ஆசையக்கூடிய, எல்லோருக்கும் ஒரு கனவாக, ஒரு நனவாக, நனவிலும் கனவிலும் துவாவும் அல்லா இடத்துல வேண்டக்கூடிய ஒரு பயணம்தான் உம்ரா பயணம், ஹஜ்ஜு பயணம். அல்லாஹுவே எங்கள் எல்லோருக்கும் உம்ராவுடைய பாக்கியம் தந்ததை போன்று ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை நசீபாக்கு ரஹ்மானே. ஏராளமான மக்கள் நம்ம உம்ராவுக்கு சென்ற பொழுது துவா செய்ய சொன்னாங்க. எல்லோருக்கும் அந்த உம்ராவுடைய பாக்கியம், ஹஜ்ஜுடைய பாக்கியம் அல்லாஹ் தர வேணும். ஏன்னு சொன்னால் அது அந்த பாக்கியத்தை மாதிரி வேறு எதுவுமே இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படி ஒரு விசேஷமான ஒரு இடம்தான் மக்கா மதீனா. அந்த போகக்கூடிய வழியில தான் 42 ஹைதராபாத்தை சேர்ந்த 42 பேர்கள் உயிரிழந்த அந்த ஒரு சோகம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அந்த ஏராளமான மக்கள் சோசியல் மீடியாக்களை விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்குறோம். இறந்துட்டாங்க, இவ்வளோ இதாக விமர்சனம், என்ன ஒரு நல்ல வழியில் போகும்போது அல்லாஹ்வுக்கு என்ன கண் இல்லையா காது இல்லையா அப்படின்னு சொல்லக்கூடிய கமெண்டில் பார்க்கக்கூடிய விமர்சனத்தை பார்க்குறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, வீடியோ பார்க்கக்கூடிய எல்லோரும் சிந்திங்க. இவங்களுக்கு மௌத்து எப்படி இருந்தாலும் மௌத்து வரத்தான் போகுது. ஏன்னா 42 பேர் 45 பேர் சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் அவங்க ஊரில் வந்து அவங்க ஒரு நிலையிலையும் மௌத்தாகக்கூடியவங்க தான். ஆனால் இந்த மாதிரி உண்டான ஒரு சிறப்புக்குரிய மௌத்து நினச்சி பார்க்க முடியுமா சகோதரர்களே? நாங்கள்லாம் போகும்போது பல காற்றுகள், வெயிலுகள், சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும். அப்போ அந்த இடத்துல வந்து எல்லோருக்கும் ஆசை, இந்த இடத்துல நமக்கு மௌத்தானா மிகப்பெரிய பாக்கியம் தான் எல்லாரும் கருதுவாங்க. எல்லோரும் அந்த மௌத்தை விரும்பக்கூடியவங்க தான் போகிறதே. ஹஜ்ஜுக்கு போகும்போதே கஃன் துணியோடு எதுக்கு போகிறோம்? அந்த இடம் பூமிக்கு எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காதா, அந்த அந்த சந்தோஷத்தில் போகிறாங்க. யாரும் அச்சப்பட மாட்டாங்க. நினச்சிக்கொள்ளுங்க. அந்த உம்ராவுக்கு போகக்கூடியவங்க, ஹஜ்ஜுக்கு போகக்கூடியவங்க, அதை அல்லா இடத்துல ஒரு சம்மானமாக வாங்கக்கூடியது தான் அந்த மௌத்துடைய அந்த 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 சக்கரத்துடைய அந்த அந்த ஒரு பாக்கியம். ஏன்னு சொன்னால் 200 கோடி முஸ்லீம்களுடைய துவா அவங்களுக்கு கிடைச்சிருச்சு இல்லையா? அந்த துவா சாதாரண மௌத்தான கிடச்சிருக்குமா? 200 கோடி முஸ்லீம்கள் உலகத்தில் வாழ்ந்து கொள்ளக்கூடிய அனைத்து இஸ்லாமிய சமுதாய மக்கள் உலகம் எங்கும் இமாமுங்க, ஓதக்கூடிய மாணவங்க, பெண்கள், குழந்தைகள் எல்லோரும் அவங்களுக்காக வேண்டி துவா கிடைத்து விட்டது. மிகப்பெரிய வெற்றியா இல்லையா அது? அவங்க ஷஹீதாயிட்டாங்களே, ஷஹீதாயிட்டு அல்லாஹ் கபூலாக்கணுமே, அவங்களுக்கு அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்து கொடுக்கணுமே, சொர்க்கத்தை உயர்ந்த பதவியை கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி 200 கோடி முஸ்லீம் கூடிய துவா அவங்களுக்கு கிடைத்திருக்குமா ஊரில் வந்து மௌத்தா இருந்தா? சிந்திச்சு பாருங்க சகோதரர்களே. கமாண்டில் அப்படி இப்படி விமர்சனம் பண்ணக்கூடியவங்களே சிந்திங்க. அவங்களுக்கு அந்த மிகப்பெரிய ஒரு அழகான ஒரு துவா கிடைச்சதா இல்லையா? உலகம் எங்கும் உங்களுடைய பிரார்த்தனை அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டானா? பாவமெல்லாம் மன்னிக்கப்பட மாட்டானா? பாருங்க. அது மாதிரி அடுத்த பாயிண்ட் என்ன பார்க்கணும்னு சொன்னால், ஜன்னத்துல் பக்கீல நல்ல ஒரு நல்லடக்கம் நினச்சி பார்க்க முடியுமா? 10,000 மேற்பட்ட சஹாபா பெருமக்கள் அடங்கியிருக்கக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனத்து நபவியிலே அடங்கக்கூடிய ஜன்னத்துல் பக்கியிலே சொர்க்க பூங்காவனத்திலே அடங்கக்கூடிய உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அடங்கியிருக்கக்கூடிய நாங்கெல்லாம் போய் பார்த்தோம். அழகான முறையில் அந்த மைத்தாங்கிற ஜன்னத்துல் பக்கி பார்க்கறக்கே கண்குள்ளா அப்படியே சொர்க்க பூந்தோப்பு தான் அது, கபஸ்தான் கிடையாது, சொர்க்கம்தான் அது, உலகத்திலேயே சொர்க்கம்தான் அது. எந்த தண்டனையும் இல்லை, எந்த கேள்வி வணக்கமும் இல்லை. அப்படிப்பட்ட அந்த இடத்துல ஜன்னத்தில் பக்கியிலே அவங்களுக்கு நல்லடக்கம் கிடைச்ச ஒரு பாக்கியம் கிடைச்சதே, ஊர்ல வந்து மூத்தான கிடைக்குமா? 42 பேருக்கும் அழகான ஜன்னத்தில் பக்கியிலே கபரடக்கம் செய்யக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம் அல்லாஹ் கொடுத்தானே. சகோதரர்களை சிந்தித்தீர்களா? அது எவ்வளவு பெரிய பாக்கியம்! அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளோ பெரிய பாக்கியத்தை கொடுத்தான் அந்த மக்களுக்கு. அவ்வளோ ரஹ்மத்து அல்லாஹ் புரிஞ்சான், அவ்வளோ துவாக்கள் அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு எல்லா பாவங்களையும் மன்னித்து அல்லாஹுவே அவங்களுக்கு மிகப்பெரிய அந்தஸ்தை கொடுப்பானாக. ஜன்னத்துல் பக்கியினுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸை அல்லாஹ் அவங்களுக்கு வழங்குவானாக. அவங்களிருந்து இழக்கப்பட்ட அந்த குடும்பத்தார்கள், ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த 18 பேர்கள்னு சொன்னால் அந்த குடும்பம் எல்லாம் எவ்வளோ வேதனை அடைஞ்சிருப்பாங்க. அந்த அவங்களுடைய வாழ்க்கையிலே சபரும் ஜமீலாவான வாழ்க்கை அல்லாஹுவே அவங்களுக்கு நீ வழங்குவாயாக. அந்த ஒருவர் மட்டும் எப்படி உயிர் தப்பினார், மர்மம் என்ன? அதுதான் இந்த தலைப்பு. எப்படியா அந்த அவர் அல்லாஹ் தஆலா அப்படியே ஒரு தப்பிச்சு விட்டான்னு சொன்னால் டிரைவர் தப்பிக்கலையே, டிரைவர் கூட முன்னாடி தான் இருந்தார். அவருக்கு எல்லா வாய்ப்பு இருக்குது, எல்லாமே வர்றது போகிறது எல்லாமே அவருக்கு தெரியும், தப்பிக்கிறது எல்லாமே. பெரும்பாலும் டிரைவரை சீக்கிரமாக தப்பிச்சு ஓடிடுவாங்க. ஆனால் டிரைவரை கூட தப்பிக்கலையே, அவர் ஏன் உயிர் தப்பினார் என்று எழுதுகின்றார்கள், செய்தி எழுதுகின்றார்கள். அவர் திருக்குரானை முழுவதும் மனப்பாடம் செய்த ஒரு ஹாஃபிஸாக இருக்கிறார். மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். ஒரு ஹாஃபிஸாக திருக்குரானை மனனம் செய்த ஹாஃபிஸாக இருப்பதனால அந்த நெருப்பு பிடிக்காம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தப்பித்து வைத்து விட்டான் என்று எழுதுகின்றார். மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். எவ்வளோ பாருங்க, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவுடைய இந்த குர்ஆன் ஷரீஃபுடைய மகிமை பாருங்க. குர்ஆன் ஷரீஃபுடைய மகிமை, அவர் மனனம் செய்யக்கூடிய அந்த ஆற்றல், அந்த மிகப்பெரிய அற்புதத்தினால முகமது சுஹைப் 24 வயது இளைஞர் ஹாஃபிஸ், குர்ஆன் மனனம் செய்த ஹாஃபிஸ் உயிர் தப்பிவிட்டார். கேட்கக்கூடியதுக்கு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளோ பெரிய நம்ம கையில் தந்த அந்த குர்ஆன் நம்ம எந்த நிலையில் வச்சுருக்கிறோம்? உயர்ந்த இடத்துல வீட்டில் பள்ளியில் வச்சுருக்கிறோம். அதை பார்க்கறக்கோ ஓதுறக்கோ நேரம் இல்லை. குழந்தைகளை மதரசாக்கு அனுப்பக்கூடிய குழந்தைகளை சரியான போகிறாங்களா வர்றாங்களா படித்தாங்களா பார்க்கக்கூடிய நேரம் இல்லை.
நம்ம நேரம் கிடைக்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்லஷானு குர்ஆனை நம்ம ஒரு 10-20 சூறா மனப்பாடம் ஆக்கியிருக்கிறோமே, இன்னும் ஒரு 4 சூறா எச்சா பார்க்குவோமே, 114 சூறா இருக்குதே. யாசீன் சூறா மனப்பாடம் பண்ணலாமே, வாக்கிய சூறா மனப்பாடம் செய்யலாமே, ரஹ்மான் சூறா மனப்பாடம் செய்யலாமே, ரஹ்மான் சூறா மனப்பாடம் செய்யலாமே, கௌஃபு சூறா மனப்பாடம் செய்யலாமே. அந்த எண்ணம் யாருக்கு வர்றதில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை உள்ளத்தில் மனம் செய்தா அவ்வளோ பாக்கியங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேரடியாக பார்க்கக்கூடிய காட்சிகளை பார்க்குறோம். அல்லாஹ் அவங்களுக்கு இங்கே மட்டும் காப்பாற்றலை, நாளை மறுமையிலே அவங்களுக்கு அவங்க ஷஃபா செய்யக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் தஆலா கொடுக்குறான். கபரில் மறுமையிலே அந்த ஹாஃபிஸுகள் நரகத்துக்கு போகக்கூடிய அவங்களுடைய உறவினர்களை 10 நபர்களை சொர்க்கத்துக்கு ஷஃபாத்து செய்யக்கூடிய ஒரு வெகுமதிகளும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு வாக்களித்திருக்கிறான் என்று நம்ம ஹதீஸுகளை பார்க்கிறோம். அல்லாஹும் ருசுக்னா ஹஜ்ஜ பைத்திகல் முகர்ரம் ஜியாரத் நபீனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்த யௌமல் கியாமா. அல்லாஹுவே எங்களுக்கு அந்த உம்ராவும் ஹஜ்ஜும் செய்யக்கூடியவங்களாக எங்களை யா அல்லாஹ் நசீபாக்குவாயா. அப்படிப்பட்ட அழகான ஒரு பயணம், அழகான ஒரு உம்ரா போகக்கூடிய அந்த வழியிலே அந்த பயணங்கள் அல்லாஹ் உலக மக்கள் எல்லோருக்கும் அந்த பயணத்தை கொடுக்க வேண்டும். அந்த ஆபத்திலிருந்து முசீபத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பு செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்தில் எங்கும் உம்ரா செஞ்சோ உம்ரா போய் கொண்டு தான் இருக்கிறாங்க, வந்து கொண்டு தான் இருக்கிறாங்க, ஹஜ்ஜுக்கும் போயிட்டு இருக்காங்க, வர்றாங்க. ஏராளமான மக்கள் அந்த சௌபாகியம் அடைகின்றார்கள். அதுக்காக நாம் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக அழுது தொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஷஃபாத்து பெறக்கூடிய மக்களாக அவங்க அந்த பத்ரு சஹாபா பெருமக்களுடைய அந்த ஜியாரத் செய்து தான் அவங்க கிளம்பியிருக்காங்க. அந்த இடத்துல தான் அவங்களுக்கு அந்த அந்த உயிரிழப்பு வந்திருக்குது. பத்ரு சஹாபா பெருமக்களுடைய அந்த இடத்தை பார்த்து விட்டு செல்லக்கூடிய அந்த பக்கத்தில் தான் அந்த அந்த இடத்துலேருந்து தான் அவங்களுக்கு அந்த இழப்பு வந்திருக்குது. அதுலேருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்கணும், கனவுலும் உம்ராவை செய்து அந்த ஒரு ஏக்கத்தோடு போகக்கூடிய அந்த உம்ரா இறந்தவங்க மனம் குளிர வைக்கக்கூடிய விதத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கனவிலே தோன்றக்கூடிய, அவங்களை ஜன்னத்தில் பக்கீலே அடங்கக்கூடிய, அவங்க அவங்க இடத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்தானா. பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, அவங்க அந்த கனவு நினைவாயிருச்சு. அவங்க நினைச்சு போன அந்த பயணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கக்கூடிய அந்த கண்குள்ளா காட்சி, அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஹபீபுல்லாஹ் என்ற அந்த ஒருமையோட தூக்கத்திலே அந்த ரவுதா பார்க்கணும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நேரடியாக பார்க்கணும்னு உள்ள அதே ஏக்கத்தில் போகக்கூடிய நிலையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அப்படியே போய்விட்டார். ஜன்னத்துல் பக்கீர் அடங்கிட்டாங்க. இவ்வளோ பெரிய சிறப்புக்கு அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்தானே. அல்லாஹ் உயர்ந்த ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸ் அவங்களுக்கு வழங்கட்டும். அவங்க விட்டு சென்ற எல்லா குடும்பத்தார்களுக்கும் சபரும் ஜமீலான வாழ்க்கை தரட்டும். உலக முஸ்லீம் எல்லோரும் அல்லாஹுவே எல்லோருக்கும் அந்த பாக்கியத்தை, சௌபாக்கியத்தை, உம்ரா செய்யக்கூடிய சௌபாக்கியம், ஹஜ் செய்யக்கூடிய சௌபாக்கியம், குர்ஆன் ஷரீஃபை மனப்பாடம் செய்து நல்லா அதிகமான முறையிலே உள்ளங்களை பாடம் பண்ணி வைப்பதற்கும் குர்ஆன் ஓதுவதற்கும் நல்ல ஒரு ஆஃபியத்தையும் ஆரோக்கியத்தை வல்லோர் தான் நாம் அனைவருக்கும் தந்த புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹுவே ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கிறார் ரஹ்மானே, வியாபாரத்திலே, வேலை வாய்ப்புகளில், நோயினால் பாதிக்கப்பட்டவங்க, சிரமத்தினால, கடங்களால் பாதிக்கப்பட்ட எல்லோரும் துவா செய்ய சொல்லியிருக்கிறார் ரஹ்மானே. அல்லாஹுவே படைத்த ரப்பே, எங்களை பாதுகாக்கக்கூடிய காவலனே அல்லாஹ், உன்னுடைய கிருபையினால அல்லாஹ் எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து.